வணக்கம். CRADLE TO CREMATION YouTube சேனலுக்கு வருக வருக என்று உங்களை வரவேற்கின்றேன். இன்றைய யூடியூப் நிகழ்ச்சியில் பகுதி 2 ஜுராசிக் தீவுகளும் ஜுராசிக் விலங்குகளும் என்பது பற்றிய உண்மை செய்திகளை பார்ப்போம். கலபகோஸின் ஈர்க்கக்கூடிய எரிமலை நிலப்பரப்புகளுக்கு மேலதிகமாக கலபகோஸ் தீவுகள் தீவிர சூழல்களுக்கு ஏற்றவாறு மாற்றியமைக்கப்பட்ட அவற்றின் உள்ளூர் இனங்களுக்கு பெயர் பெற்றவை. மேலும் இந்த தொலைதூர தீவு கூட்டத்தில் மட்டுமே இந்த விலங்குகள் காணப்படுகின்றன. இந்த தீவு கூட்டத்தின் இயற்கை வரலாறு மிகவும் குறிப்பிடத்தக்கது. அது தனக்குள்ளேயே ஒரு சிறிய உலகம் போல் தோன்றுகிறது என்கிறார் சார்ல்ஸ் டார்வின். அது என்ன அப்படி தனி உலகம் என்பதை நீங்கள் காண வேண்டுமா? வாருங்கள், ஜுராசிக் தீவுகளும் ஜுராசிக் விலங்குகளும் பகுதி 2 இன்னும் பல அதிசயமான விலங்குகளை பற்றி காணலாம். இன்று நாம் முதலில் காணப்போவது ஃப்ரிகேட் பேர்ட்ஸ் எனப்படும் மேக்னிஃபிசன்ட் Frigatebird மற்றும் கிரேட் Frigatebird ஆகியவை கலபகோஸ் தீவுகளில் தங்கள் வீடுகளை உருவாக்குகின்றன. அவற்றின் பளபளப்பான மாறுபட்ட இறகுகள் மற்றும் சிறப்பு வயிறுகளுடன் அவை பார்ப்பதற்கு ஒரு கண்கொள்ளா காட்சியாகும். இனச்சேர்க்கை காலத்தில் கலபகோஸ் தீவுகளுக்கு செல்லும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைத்தால் மிகவும் பிரபலமான இனச்சேர்க்கை சடங்கை நீங்கள் காணலாம். ஆண் பறவைகள் புதர்கள் மற்றும் மரக்கிளைகளில் அமர்ந்து தங்கள் பிரகாசமான சிவப்பு நிற கூலார் பையை ஊதி மேலே பறக்கும் பெண் பறவைகளை ஈர்க்க வடிவமைக்கப்பட்ட உரத்த சத்தத்தை எழுப்புகின்றன. இது இயற்கை உலகில் மிகவும் ஈர்க்கக்கூடிய இனச்சேர்க்கை காட்சிகளில் ஒன்றாகும். ஜெனவேசா தீவுகளில் ஃப்ரிகேட் பறவைகளை பார்ப்பது மிகவும் ஈர்க்கக்கூடிய காட்சிகளாகும். அடுத்தபடியாக நீலக்கால் பூபி பறவைகள்.
நீலக்கால் பூபி பறவைகள் அதன் பிரகாசமான நீல கால்களுக்காக பெயரிடப்பட்டது. இனச்சேர்க்கை காலத்தில் நீலக்கால் பூபி பறவைகள் நடனத்தை நீங்களும் காணலாம். பெண்களை ஈர்க்க ஆண் பறவைகள் வானத்தை நோக்கி சுட்டி காட்டும் வானத்தை நோக்கிய பறவைகள் காட்சியை நீங்கள் காணலாம். பூபி பறவைகள் தீவுகள் முழுவதும் இருந்தாலும் இசபெல்லா தீவில் மிகப்பெரிய பூபி பறவைகள் கூட்டத்தை நீங்கள் காணலாம். அடுத்தபடியாக நாஸ்கா பூபி பறவைகள். நாஸ்கா பூபி பறவைகளுக்கான இனச்சேர்க்கை ஆணும் பெண்ணும் ஒருவருக்கொருவர் தலையை ஆட்டுவது அடங்கும். தூரத்திலிருந்து காட்சி இரண்டு பறவைகளுக்கு இடையில் நடனம் ஒரு இதய வடிவத்தை உருவாக்குகிறது. ஒருவேளை காதல் பறவைகள் இங்கிருந்து வருகின்றன என்று தெரிகிறது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு தீவிலும் நாஸ்கா பூபி பறவைகளை நீங்கள் காணலாம். ஆனால் அவை ஜெனவேசா தீவில் அதிக பறவை மக்கள் தொகை கொண்டவை ஆகும். அடுத்தபடியாக சிவப்புக்கால் பூபி பறவை. மற்ற பூபி பறவைகளைப் போலவே சிவப்புக்கால் பூபிகளும் சற்று விகாரமாக இருப்பதை நீங்கள் காணலாம். ஜெனோவேசா தீவில் எரிமலை குழம்பு புரண்டு விழுவதை நீங்கள் காணும் சமயத்தில் இந்த சிவப்புக்கால் பூபி பறவை அங்கும் இங்கும் திரிவதை நீங்கள் பார்ப்பது ஒரு கண்ணொள்ளா காட்சி. அடுத்தபடியாக குட்டைக்காது ஆந்தை. கலபகாஸ் குட்டைக்காது ஆந்தை கலபகாஸ் தீவுகளுக்கு மட்டுமே சொந்தமான ஆர்வமுள்ள தோற்றமுடைய பறவைகள்.
ஆந்தை இறகுகளின் கொத்துக்களை கொண்டுள்ள குட்டைக்காது ஆந்தை அச்சுறுத்தலை உணரும் போது அல்லது ஆக்ரோஷமாக நடந்து கொள்ளும் போது காதுகளைப் போல நீண்டு செல்கின்றன. அவை மிகவும் மழுப்பலாகவும் கண்டறிவது கடினமாகவும் இருக்கும். அடுத்தபடியாக கேலபாகாஸ் பருந்து பறவைகள். கேலபாகாஸ் பருந்து தீவுகளுக்கு மட்டுமே சொந்தமான பறவை இனமாகும். இந்த டாப் பிரிடேட்டர்ஸ், அதாவது வேட்டையாடுபவை, மிகவும் கொந்தளிப்பான வேட்டையாடுபவை மற்றும் தங்கள் இரையை பின்தொடர்வதையோ அல்லது கொல்லும் செயலில் அவற்றை பிடிப்பதையோ நீங்கள் காணலாம். மேலும் அவை வேறு எதுவும் செய்வதில்லை. இந்த பறவைகளை பார்ப்பது மிகவும் அரிதானதாக இருக்கும். அவை பொதுவாக மரங்களிலோ அல்லது பாறைகளின் மேற்பகுதியிலோ அல்லது இரையை தேடும் வேறு சில இடத்திலோ காணப்படுகின்றன. அடுத்தபடியாக விழுங்குவால் கொண்ட கடற்பறவை. விழுங்குவால் கொண்ட கடற்பறவை உலகின் ஒரே இரவு நேர கடல் பறவையாகும். அதன் தனித்துவமான சிவப்பு கண் வளையத்துடன் இந்த பறவைகள் இரவில் கடலில் மேற்பரப்பில் உள்ள பிளாங்டானை உண்ணும் சிறிய மீன்களை வேட்டையாடுகின்றன. இந்த பறவைகள் இரவு நேர பறவைகளாக இருக்க வேண்டும் என்று கருதப்பட்டாலும் பகலில் அவை பெரும்பாலும் கூடுகட்டும் எரிமலை கடல் பாறைகளில் ஏராளமாக காணலாம். அடுத்தபடியாக லாவா ஹெரான் பறவைகள். கேலபாகாஸ் லாவா ஹெரான் பறவைகள் அல்லது கேலபாகாஸ் ஹெரான் கடலில் மூழ்குவதற்கு முன்பு தங்கள் இரையை பின்தொடர்ந்து கடல் பாறைகளில் அமர்ந்திருக்கும். இந்த பறவைகள் கலபகாஸ் தீவுகளுக்கு மட்டுமே சொந்தமானவை மற்றும் முக்கியமாக சிறிய மீன்கள் மற்றும் நண்டுகளை உண்கின்றன. சாண்டியாகோ தீவில் இந்த லாவா ஹெரான் பறவைகளை அதிகமாக நீங்கள் காணலாம்.
அடுத்தபடியாக பிரவுன் பெலிக்கன் பறவைகள். கலபகாஸ் பிரவுன் பெலிக்கனின் துணை இனப்பறவைகள் கலபகாஸ் தீவுகளுக்கு மட்டுமே சொந்தமானவை என்று நம்பப்படுகிறது. இங்குள்ள பழுப்பு பெலிக்கன் பறவைகள் மீன்பிடிக்க வானத்திலிருந்து தண்ணீரில் குதித்து தீவிரமாக வேட்டையாடும் சில பெலிக்கன் பறவை இனங்களில் ஒன்றாகும். பால்ட்ரா தீவில் பெலிக்கன் டைவ் செய்வதை நீங்கள் அடிக்கடி காண முடியும். அடுத்தபடியாக பெரிய நீலநாரை பறவைகள். உலகில் நமக்கு மிகவும் பிடித்த பறவையாக கலபகாஸ் பெரிய நீலநாரை இருக்கலாம். அவை அழகாகவும் கம்பீரமாகவும் புகைப்படம் எடுப்பதற்கும் அருமையாக இருக்கும். கலபகாஸ் பால்ட்ரா தீவில் உள்ள குன்றுகளில் நடந்து செல்லும் இந்த அழகான பறவைகளை நீங்கள் காணலாம். அடுத்தபடியாக கலபகாஸ் மஞ்சள் கிரீடம் கொண்ட இரவு நாரை பறவைகள். மஞ்சள் கிரீடம் கொண்ட இரவு நாரை பறவைகள் உலகில் இரண்டு வகையான இரவு நாரைகளில் ஒன்றாகும். வேட்டையாடும் போது கூட அவற்றை நிழலில் அல்லது நிழல்களில் பதுங்கியிருப்பதை நீங்கள் காண முடியும். அடுத்தபடியாக கலபகாஸ் ஃப்ளமிங்கோ பறவைகள். கலபகாஸ் ஃப்ளமிங்கோ பறவைகள் பெரும்பாலும் மிகவும் மழுப்பலான கலபகாஸ் பறவை இனங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது மற்றும் அறியப்பட்ட பிளமிங்கோ இனங்களில் மிக மிகச் சிறியது. மனித இருப்பை கவனிக்கும் சில விலங்கு இனங்களில் இவையும் ஒன்றாகும். இருப்பினும் பிளமிங்கோக்கள் ஏராளமாக இருப்பதை குறிப்பாக கலபகோஸ் சாண்டா குரூஸ் தீவில் நாம் காண முடிகின்றது.
அடுத்தபடியாக டார்வினின் பின்ஸ்கள். இறுதியாக டார்வின் ஃபின்ஸ்கள் இல்லாமல் கலபகாஸ் விலங்குகளின் எந்த விவரிப்பும் முழுமை அடையாது. கலபகாஸ் ஃபின்சஸ் அல்லது டார்வின் ஃபின்சஸ் ஒரு டஜனுக்கும் மேற்பட்ட வெவ்வேறு பறவைகளின் குழுவாகும். 13 அல்லது 14 என்பது குறித்து ஆராய்ச்சியாளர்கள் இன்றும் விவாதிக்கின்றனர். தனது பயணத்திற்கு பிறகு சார்ல்ஸ் டார்வின் தனது மாதிரிகளை படிக்க இங்கிலாந்து திரும்பினார். பறவைகளை பார்க்கும் பொழுது மிகவும் மாறுபட்ட மூக்கு அமைப்புகளை கொண்டிருந்தாலும் அனைத்து மூக்குகளும் தொடர்புடையதாக தோன்றுவதை கவனித்தார். பறவைகள் அனைத்தும் ஒரு பொதுவான மூதாதையரிடம் இருந்து உருவாகியுள்ளன, ஆனால் சிறப்பு பணிகளுக்காக வெவ்வேறு மூக்குகளை உருவாக்கியுள்ளன என்பதை அவர் விரைவாக உணர்ந்தார். இந்த கண்டுபிடிப்பு அவரது பரிணாம கோட்பாடுகளுக்கு எரிபொருளாக உதவியது. நிலப்பரப்பிலிருந்து சுமார் 50 அல்லது 60 மைல்கள் தொலைவில் உள்ள கலபகாஸ் தீவுகள் ஒரே மாதிரியான எரிமலை பாறைகளால் உருவாக்கப்பட்டு மிகவும் ஒத்த காலநிலையின் கீழ் வைக்கப்பட்டு கிட்டத்தட்ட சம உயரத்திற்கு உயர்ந்து வித்தியாசமாக தனித்துவமான விலங்குகளுக்கு வாழ வகை செய்திருக்கும் என்று நினைத்ததில்லை. மிகவும் சுவாரஸ்யமானது என்ன என்பதை கண்டுபிடித்தவுடன் அனைத்து மக்களும் அதிலிருந்து வெளியேற துடிக்கிறார்கள். ஆனால் கலபகாஸ் தீவுகளில் பல்லுயிர் பரவலில் மிகவும் குறிப்பிடத்தக்க உண்மையை நிறுவ போதுமான தரவுகளை பெற்றதற்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்க வேண்டும் என்று சார்ல்ஸ் டார்வின் கூறினார். இந்த அற்புதமான உலகின் எங்கும் காணப்படாத தனித்துவமான கலபகாஸ் தீவுகளின் விலங்குகள் வாழ்விடத்தை பாதுகாக்க நாம் அனைவரும் நடவடிக்கை எடுப்பது மிக மிக அவசியம். கலபகாஸ் தீவுகளின் விலங்குகள் பாதுகாப்பு முயற்சிகளை நீங்கள் ஆதரிப்பதன் மூலமும் நிலையான சுற்றுலா நடைமுறைகளை ஊக்குவிப்பதன் மூலமும் கடல் இகுவானாக்களின் நீண்டகால உயிர்வாழ்வை உறுதிப்படுத்த உதவ முடியும். நமது அடுத்த சந்ததியினரும் இந்த விலங்குகளை பார்த்து மகிழ முடியும் என்பது என்னுடைய கருத்து.
கண்கவர் கேலபகாஸ் தீவு விலங்குகளின் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததற்கு மீண்டும் நன்றி. மேலும் இந்த நம்ப முடியாத உயிரினங்களையும் அவை தாயகமாக அழைக்கும் சுற்றுச்சூழல் அமைப்பையும் பாதுகாப்பதற்கான விழிப்புணர்வு போராட்டத்தில் நீங்கள் என்னுடன் சேர்வீர்கள் என்று நம்புகிறேன். ஜுராசிக் தீவுகளும் ஜுராசிக் விலங்குகளும் பற்றிய இந்த காணொளி நிகழ்ச்சி மூலம் கலபகாஸ் தீவு விலங்குகள் மீதான அன்பை தூண்டும் தீவு விலங்குகளை நாம் கொண்டாடுவோம். நன்கு அறியப்பட்ட தீவு விலங்குகளும் ஜுராசிக் தீவுகளும் பற்றிய அதிகம் அறியப்படாத உண்மைகளை கண்டறியவும், நீங்கள் இதற்கு முன்பு சந்தித்திராத விசித்திரமான மற்றும் அற்புதமான விலங்குகளை கண்டறியவும் இந்த CRADLE TO CREMATION YouTube தொடரை பின்தொடரவும். இன்று நாம் ஜுராசிக் தீவுகளும் ஜுராசிக் விலங்குகளும் பற்றிய பல தகவல்களை அறிந்தோம். நமது பூமியின் சின்னமாக தோன்றும் ஜுராசிக் விலங்குகளின் பன்முகத்தன்மை நமக்காகவும் நமது சந்ததியினருக்காகவும் நாம் பாதுகாக்க வேண்டும். இந்த யூடியூப் நிகழ்ச்சி ஜுராசிக் விலங்குகள் பற்றிய பல தகவல்கள் எவ்வளவு முக்கியமானது மற்றும் மதிப்புமிக்கது என்பதை பற்றிய நமது புரிதலை அதிகரிக்கும் என்று நம்புகிறேன். நண்பர்களே, நீங்கள் முக்கியமாக கேலபகாஸ் தீவு விலங்குகள் பற்றிய இன்னும் ஆழமான தகவல்களை அறிய விரும்புகிறீர்களா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இன்றைய வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் CRADLE TO CREMATION யூடியூபை பின்தொடர மறக்காதீர்கள். இத்துடன் கேலபகாஸ் தீவு அதிசயமான விலங்குகளை பற்றிய என்னுடைய காணொளி பகுதி-2 முடிவடைகிறது. விரைவில் நான் உங்களை இன்னும் அதிசயமான தனித்துவமான விலங்குகளுடன் பல புதுமையான உண்மை செய்திகளுடன் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். வாருங்கள், பகுதி 2 இன்னும் போலவே அதிசயமான விலங்குகளை பற்றி நாம் கண்டோம். நன்றி, வணக்கம்.